இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சால் நீங்கள் அசந்து போவீங்க. அதே நேரத்தில் பயங்கர ஹாப்பி ஆகிடுவீங்க. ஆமாங்க, மிகவும் சுவையாக இருக்கக்கூடிய எளிமையான முறையில் செய்யக்கூடிய ஒரு அருமையான சைட் டிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நான் செய்யக்கூடிய இந்த பக்குவத்தில் செஞ்சீங்கன்னா பிகினர்ஸ், பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் வந்து வீட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதை செய்யறதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி 5 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை ஊற போட்டுருங்க. அதாவது புளியை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். தக்காளி முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுருங்க. கரெக்டாக வந்து ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதைகள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து 4 வரமிளகாய், 15 பல்லு பூண்டை வந்து உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. திறக்கும்போது நல்ல வாசமனமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பொடியாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம வேக வச்ச தக்காளி புளி குக்கரை வந்து தம் அடங்கிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வேக வச்சது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அந்த தக்காளியுடைய தோல் நல்லா உறிஞ்சிருக்கு. இப்போ இந்த தோலை வந்து மெதுவாக ஒரு சின்ன இடுக்கியை வச்சு மெதுவாக எடுத்துருங்க. தக்காளியுடைய தோலை எடுக்கிறது ஆப்ஷனல் தான். நீங்கள் அப்படியே போடனாலும் போடலாம். நான் வந்து தோலை எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எல்லா தோலையும் மெதுவாக எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம தோல் எடுத்த தக்காளியை வந்து இந்த மாதிரி மசிக்கிற மசியல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கரண்டி இல்லைன்னா மத்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி நசுக்கி நசுக்கி விடுங்க. அதாவது அந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். இப்போ எந்த அளவுக்கு உங்களால் அழுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. அந்த தக்காளி வந்து நல்லா நசுங்கணும். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர், அதாவது வடிகட்டியில் வந்து நம்ம நசுக்குன அந்த தக்காளியுடைய சாறை வந்து இதோட சேர்த்து, நமக்கு வந்து அந்த தக்காளி புளியுடைய சாறு மட்டும்தான் தேவை. இந்த வந்து சக்கை தேவையில்லை. இதை வந்து நல்லா அழுத்தி அழுத்தி அதில் இருக்கக்கூடிய சாறை மட்டும் தனியாக எடுத்துருங்க. மேற்கொண்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் அந்த அதில் இருக்கக்கூடிய சாறை மேற்கொண்டு கொஞ்சமாக எடுத்துட்டு அதை தூர போட்டுருங்க. பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு, 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக வாசமனத்துக்காக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமனமாக இருக்கும். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இந்த நேரத்தில் நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை வந்து இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நீங்கள் கலக்கும்போதே நல்லா வாசமானம் இருக்கும். கரெக்டாக வந்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற, அதாவது ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த புளி கரைச்சலை வந்து இதோடு சேர்த்துருங்க. தக்காளி புளி கரைச்சலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்த பிறகு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை ஃப்ரெஷ்ஷாக தூவிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான். மிகவும் வித்தியாசமான பக்குவத்தில் எளிமையான முறையில் சுவையான ரசம் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் கிளாஸில் ஊற்றி எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா சூப் மாதிரி குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அருமையான எளிமையான ரசம் வந்து யாராருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த வித்தியாசமான ரசத்தை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னு அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்ற அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.